இங்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நம்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் அந்த வழக்கத்தை தெச்சுக்கிறேன் அப்புறம் நாம் இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு அது ஒரு டெக்னிக்கல் ஃபோல்ட் ட்ரெய்லரில் வந்து ஆர் ஆர் வந்து கரெக்டாக செட் ஆகலை ஸோ மார்னிங் தான் வந்து அதை ரெடி பண்ணி மறுபடியும் கொஞ்சம் போட்டோம் தாமதமாக ஆரம்பித்தோம் அப்படி இருந்தும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்த கமலா சினிமாஸோட மேனேஜர் கிருஷ்ணன் அவர்களுக்கு என் மனம் அந்த நன்றிகள் நேரமையாக காலத்தால் வந்து சீக்கிரமாக முடிச்சிட்றோம் இந்த படம் மாமரத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஜெய் விஜயம் ஜெய் விஜயம் மூவி ஆக்சுவலி நாங்கள் எடுத்ததே ஏகூ மூவிஸ் ஆப்பை லான்ச் பண்ணும்போது ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கண்டென்ட் சப்ஜெக்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் நியூ கமர்ஸை வச்சு அவங்க ஆரம்பித்தாங்க நெட்ஃப்ளிக்ஸ் இவ்வளோ பெரிய ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா ஸ்டார்டிங் வந்து நல்ல கன்டென்ட் உள்ள சப்ஜெக்ட்ஸை வந்து அவங்க படம் வைக்கிறாங்க ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒன்லி என்னை தவிர மற்ற எல்லாருமே நியூ ஃபேஸ் நியூ ஃபேஸை வச்சு ஆரம்பித்த ஜெய் விஜயம் ஏகூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல வியூஸ் ரிலீஸ் ஆன த்ரீ டேஸ்லேயே த்ரீ லேக்ஸ் வியூஸ் இப்போ ஃபைவ் லேக்ஸ் வியூஸை தாண்டிடுச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ஏக்யூப் மூவிஸ் ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏக்யூப் ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எனக்கு இந்த தங்கச்செயனை போட்டதுக்கு தேங்க்ஸ் கலைமணி அம்மா ஜெயா காஷ் ட்ரஸ்டோட ப்ரஸிடண்ட் அண்ட் ஒன் ஆஃப் த இன்வெஸ்டர்ஸ் இன் ஏக்யூ மூவிஸ் ஆப் இது எனக்கு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருக்கு அடுத்ததாக இப்போ மாமரம் படம் கூட ஏக்யூ மூவிஸ் ஆப் தான் வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க பட் டெஃபினட்டாக வந்து தியேட்டர்ஸில் இப்போ ஜெய் விஜயம் படம் கூட நாங்கள் தியேட்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணோம் பட் எங்கள் மெயின் ஃபோக்கஸ் ஆப்லாம் இருந்துச்சு தியேட்டர்ஸில் செகண்ட் வீக் கூட ரன் ஆகிட்ருக்கு அண்ட் நிறைய தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஜெய் விஜயம் பட் ஜெய் விஜயம் படத்தை விட இந்த படம் மாமரம் டெஃபினட்டாக ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும் இன்னும் நிறைய படம் கொடுக்க நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா இது என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் மை லைஃப் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸை ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்ட்டி இயர்ஸில் முடிக்கிற மாதிரி இருக்கும் இதுக்கு பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா அதான் டிஏஹெச் பண்ணுவாங்க இல்லைன்னா வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுவாங்க பட் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அந்த ஃபீல் கரி ஆகணுமுன்னா ஒரே ஆர்டிஸ்ட் பண்ணால் தான் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணேன் ஸோ ஆகட்டும் இதில் மெயின் ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ண காதர் சுகுமார் எனக்கு ஃப்ரெண்டாக த்ரூவோட்டாக வர காதர் சுகுமார் அப்புறம் ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து நான் ஃபஸ்ட் சொல்லிட்டேன் எனக்கு வந்து இது ஒரு டென் இயர்ஸ் பீரியடாக இருக்கும் நீங்கள்லாம் தயாராக இருக்கீங்கன்னு அப்போ சில பேர் வந்து அதில் பாஷான்ற இன்னொரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணார் வந்து என்ன சொன்னார்னா அண்ணா எப்படின்னா நாங்கள் வந்து டென் இயர்ஸில் நான் ஏதாவது செத்து கித்துட்டான் என்னன்னு சொன்னான் டே அப்படிலாம் நடக்காது பாசிட்டிவ் ஆறு டெஃபினட்டாக நீ இருப்பேன் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பண்ண மாதிரி இருப்பேன் அதே மாதிரி அவன் இருந்து இந்த கிளைமேக்ஸை பண்ணான் அவனுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் நடக்க வந் நடந்து அவன் அதில் ஒரு உயிர் தப்பித்தான் அப்போ கூட எனக்கு என்ன சொன்னான்னா அண்ணா நீ சொன்ன அந்த பாசிட்டிவ் தான் எனக்கு காப்பாற்றி போகிறக்கு நான் இப்போ உயிரிட்டு இருக்கேன் நீ சொன்ன மாதிரியே டென் இயர்ஸ் வந்து இந்த பீரியடுக்கு வந்து நானும் நடிச்சுட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு ஸோ இது ஆக்சுவலி நான் ஃபீல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது டூ தௌசண்ட் டுவெல் ஸோ டூ தௌசண்ட் டுவெலில் வந்து என்னுடைய அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போர்ஷனை வந்து ஷூட் பண்ணோம் அதுக்கப்புறம் சடனாக பார்த்தா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு அமெரிக்கன் ஃபிலிம் போய்ஹுட் என்ற ஒரு அமெரிக்கன் ஃபிலிம் வந்து இதே கான்செப்டில் பண்ணியிருந்தாங்க அவங்க வந்து டுவெல் இயர்ஸ் பீரியட் ஹீரோவோட ட்வெல் இயர்ஸ் பீரியடை வந்து வச்சு பண்ணாங்க அந்த படம் வந்து ஆஸ்கார் அவார்ட் கூட வின் பண்ணிச்சு போய்ஹுட் மூவி ஸோ அது எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு ஏன்னா ஒரு ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் வந்து ஐ மீன் அவ்வளோ அவார்டுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை ஸோ அப்படி ஒரு படத்தை அது கூட அது அது வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் எடுத்திருந்தாங்க பட் அதுக்கு வந்து ஆஸ்கார் கிடச்சிச்சு பட் நாங்கள் இதை வந்து இப்போ நான் பண்ண மூவிஸ்லேயே வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணுவீங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் ஃபாரின் எல்லா இடமே போய் ஷூட் பண்ணோம் அண்டு ஃபைட்ஸ் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் எங்கேயுமே கம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பிக் பட்ஜெட் மூவிக்கு அப்படி பண்ணுறதோ அப்படி தான் பண்ணோம் இது பண்ணுறதுக்கு அதான் நம்ம ஹோஸ்ட் ஸ்ரீ சொன்ன மாதிரி நானே ப்ரொடியூசர் இருந்தபடியா தான் இது என்னால் பண்ண முடிஞ்சிச்சு இதே வேறு ப்ரொடியூசர்ஸ்னால் என்ன பண்ணுவாங்கன்னா சார் எப்படி சார் நாங்கள் வெயிட் பண்ணுறது டென் இயர்ஸ் நாங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறதுக்கானே பட் நானே ப்ரொடியூசர் இருந்தபடியாக நான் பண்ணேன் ஆனால் இதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள் சுமார் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் ஸோ சூப்பராக வந்திருக்கு படம் படத்தை பார்த்த எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க என் மனதுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா தமிழில் வந்து நான் எதிர்பார்க்குற ஒரு திருப்பு முனையை வந்து இந்த படம் கொடுக்கும் ஏன்னா இதில் வந்து அந்த ரியல் ஃபீலை பார்க்கலாம் ஒரே ஆர்டிஸ்டோட ரியல் ஃபீலை பார்க்கலாம் அப்புறம் இந்த கதை இந்த கதையை பற்றி சொல்லணுன்னா ஆக்சுவலி எல்லா டேரக்டர்ஸ்குமே பொதுவாக எல்லா டேரக்டர்ஸுக்குமே அவங்க பண்ணுற ஃபஸ்ட் ஃபிலிமோட கதை வந்து அவங்க ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆகட்டும் அந்த அந்த எக்ஸ்ப்ரெஷன் அந்த இம்ப்ரெஷன் வச்சு தான் பண்ணுவாங்க இது எனக்கு கூட அதே மாதிரி தான் இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரி அந்த ரியல் லவ் ஸ்டோரியை வந்து நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சினிமாவுக்கா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அது கூட எப்படின்னா பிதாமகன் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அதில் விக்ரம் சார் பண்ணியிருந்த அந்த ரோல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ அதே மாதிரி நான் வித்தியாசமாக ஒன்று பண்ணுறதுக்காக தான் இதில் பார்த்திங்கன்னா அந்த மெயின் கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன் இந்த கதை ஐ மீன் என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரியில் வந்து என்னை வந்து லவ் பண்ண பொண்ணு என்னை ஏமாற்றிட்டு பணத்துக்காக வந்து வர ஒருத்தரை கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் நான் வந்து என் காதலி வந்து அவன் நல்லவளாகவே இருக்கணும் நான் லவ் பண்ண கொண்டு வந்து அவன் நல்லவளாக தான் இருக்கணும்னு சொல்லி நான் இந்த படத்தில் வந்து என் அந்த காதலி ப கதாபாத்திரத்தை பண்ண கேரக்டரை வந்து நான் பாசிட்டிவாக தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் லவ் பண்ண கொண்டு நல்லாவே ஸோ அதுதான் இதில் இருக்கும் மெயினாக என்னுடைய ஃபீலிங்ஸ் அதாவது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழுக சீன்ஸ் எல்லாமே வந்து ரியலாக கிளம்புன் போடாமல் இருந்திருப்பேன் அதுக்கு நான் வந்து அந்த ஃபீல் இருந்துச்சு என்னுடைய அந்த பெயின் லவ் பெயின் இருந்துச்சு அந்த பெயின் தான் நான் வந்து படத்தில் காட்டியிருப்பேன் ஸோ ஒரு உண்மையான ஒரு லவ் ஒரு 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 ட்ரூ லவரோட ஸ்டோரி தான் மாமரம் ஸோ மாமரம் எதுக்கு டைட்டில் வச்சின்றது உங்களுக்கு ட்ரெயிலர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அடிக்கடி நாங்கள் அந்த மாம்பழம் அந்த மாங்கொட்டை வந்து காட்டியிருப்போம் ஸோ அது வந்து அவங்களுடைய ஒரு காதல் சின்னம் ஸோ அது வந்து ஃபுல் டீட்டெயில் நீங்கள் படம் பார்த்தா புரியும் உங்களுக்கு அண்டு இன்னொரு சஸ்பென்ஸ் படத்தில் இருக்குது அது டெஃபினட்டாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணுற எல்லாருக்குமே ஃபீல் ஆகும் ஃபஸ்ட் காப்பி பார்க்கும்போதே நிறைய பேர் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க நானே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி எடுத்த மூவி இந்த மாமரம் மூவி ஸோ இதை நீங்கள் எல்லோருமே ஆதரித்து இந்த படத்தை வந்து டெஃபினட்டாக எல்லாருமே தியேட்டர்ஸில் பார்க்கணும் ஸோ நான் பண்ண படம் இது நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன் பட் இந்த படத்தை வந்து நான் பெருமையாக சொல்லுவேன் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லுவேன் தயவுசெய்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஐ மீன் ஆப் ஏன்னா ஆப்ன்றது வந்து எங்கள் ஏகி மூவிஸ் ஆப் ஃபோன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் பார்க்க முடியும் நிறைய பேர்கிட்ட வந்து ஃபோன்ஸ் இல்லை ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி எல்லோரையும் பார்க்க வைக்கணும் இந்த படத்தை அதுக்கு எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஓனர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ ஸோ மச் அண்டு இங்கே வந்த என்னுடைய கெஸ்ட் முக்கியமாக என்னுடைய ஃபேன்ஸ் கிளப் ஒஃபிஷியல்ஸ் நான் ஏன் அவங்கள கூப்பிட்டேன்னா ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனை அப்பயும் நான் சொன்னேன் எனக்கு வந்து நான் எப்போயுமே ரொம்ப பாசிட்டிவான ஆள் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷனை பற்றி பேசாமல் வேறு விஷயங்களை பேசி அதை பார்க்கும்போது அது சம்மந்தப்பட்டவங்க வந்து மன கஷ்டப்பட்டு அவங்க இந்த படம் ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனுக்கு போன அந்த அவர் வந்து இப்படி தப்பாக பேசினுறது வந்து அதெலாம் எனக்கு பிடிக்காத விஷயம் சொல்லப்போனால் ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனில் நான் கூப்பிட்ட ஒரு பெரிய மனுஷர் வந்து என்ன பண்ணார்னா என்ன பாராட்டினார் அதாவது என்னை வந்து ஜெய ஆகாஷ் ராமகிருஷ்ணா படத்துலேயே பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருக்கணும் ஜெய ஆகாஷ் வந்து அழகாக இருக்கார் ஜெய ஆகாஷ் அதெல்லாம் சொன்னார் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன பண்ணார்னா என் ஃபேன்ஸுக்கு நான் கொடுக்குற மரியாதை வச்சு வேறு நான் வந்து ஒரு அவர் வந்து நான் அவ்வளோத்துக்கு நான் என்னுடைய ரோல் மாடலை பார்த்துட்ருக்கேன் அஜித் சாரை ஸோ அஜித் சாரை பற்றி தப்பாக பேசினா எனக்கு பிடிக்கலை ஸோ என்னால் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து அவருக்கு சொல்ல முடியலை ஸோ அந்த மாதிரி ஆளுகங்க வந்து எனக்கு கூப்பிட விருப்பமே இல்லை ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்துட்டு அவங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கிறதுக்காக மீடியா மேலே ப்ளேமை போட்டு மீடியா வந்து அந்த மாதிரி இன்னொருத்தப்பே தப்பாக பேசினா தான் அதை வந்து கவரேஜ் பண்ணுவாங்க சொல்லி ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களையும் வந்து சங்கடத்தில் உண்டாக்கி அந்த செலிப்ரிட்டிஸையும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அது எனக்கு விருப்பமே இல்லை எனக்கு வந்து நான் அடுத்த படத்தை என்னுடைய ஃபேன்ஸ் என்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் வந்து இந்த படம் வந்து ஜெயிக்கணும் ஜெய் ஆகாஷ் ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்களோ அவங்கள வச்சு பண்ணணும் ஆசப்படுறேன் டெஃபினட்டாக வந்து இப்போ லாஸ்ட் டைம் ஜே விஜிஎம் கூட எல்லாருமே போட்டாங்க எல்லா பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாருமே வந்து கவரேஜ் பண்ணாங்க ஸோ தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க சில பேர் இப்போ கொஞ்சம் காலத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு எல்லாருமே வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் போய் மற்றவங்களுக்கு தப்பாக பேசுது சம்மந்தம் இல்லாமல் தப்பாக அதை தான் ஹெட்லைனாக போட்டு நிறைய வியூஸ் கொஞ்சம் சொல்லி எல்லோரும் தப்பாக நினச்சிட்ருக்காங்க பட் மீடியா வந்து நல்ல விஷயங்களை ஆதரிப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது தேங்க் யூ ஆல் தேங்க்யூ ஐ லவ் யூ ஆல் அனைவருக்கும் இனியா காலை வணக்கம் மதன் ஆயிடுச்சு பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மேடையில் அமைந்திருக்கும் ஃபேன்ஸ் கிளப் அப்புறம் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் கொஞ்சமாக பேசுவேன் பத்து வருஷமாக எடுத்த படத்துக்கு கொஞ்சம் கூட பேச சொல்கிறோம் ஆக்சுவலாக அந்த படம் வந்து சித்தூரில் படப்பிடிப்பு தொடங்கி இருந்துச்சு அப்போ நான் காற்றுல படத்துக்கு பிறகு நிறைய படங்கள் பண்ணேன் அப்போ அண்ணா ஒரு நாள் கூப்பிட்டு ஜெய் அண்ணா இதே இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பண்ணணும் த்ரோட் ஃப்ரெண்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லிவிட்டு சரி ஓகேன்னு போயிட்டு ஒரு மூணு நாள் நான் வந்துட்டேன் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் டப்பிங் போடுற பார்த்தா கூப்பிடுவோம் இல்லை கொஞ்ச நாள் கழித்து அடுத்த வருஷம் அவன் ஃபோன் பண்ணுறாரு படம் போல இருக்குன்னு போய் நின்னால் அதே கன்ட்ரூட்டி காஸ்டியூம் கொடுத்து வேறு ஒரு சீன் ஆனால் என்ன என்னது படம் முடியலையா இல்லை நான் இது இப்போதான் சொல்லணும் அவங்ககிட்ட இது ஒரு பத்து வருஷமாக ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி ஒரு அந்த பத்து வருஷமாக நடக்கக்கூடிய கதையை நான் அப்படியே சொல்ல போகிறேன் பத்து வருஷம்னா தாக்குப்பிடிப்ப முடியுமானா எவ்வளோ விஷயம் நடந்தும் மாறிடும் என்ன விஷயம்னா இதில் இன்னொரு புதுசு இருக்குது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க உங்களுக்கு முதல்ல எடுத்த இப்போ நிறைய ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிலிமில் எடுத்தது ஃபிலிமில் எடுத்து அதுக்கப்புறம் அது வந்து இப்போ டிஜிட்டலில் முடிச்சு வச்சிருக்காரு இப்போ ஒரு படத்தை பார்க்கணும்னு சொன்னால் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்கு என்னன்னா இப்போலாம் ஒரு படம் வந்தோன்னா இந்த படத்தில் வர கேரக்டர்லாம் தெரியணும்னா அதுக்கு முன்னாடி எப்பயோ வந்து ரிலீஸ் ஆன படத்தை ஒரு இரு வருஷம் கூட அந்த படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படிலாம் போவோம் இல்லையா அந்த மாதிரிலாம் கிடையாது இது ஒரே படத்துக்குள்ளேயே ஒரு பத்து வருஷத்துக்கான கேரக்டரை ஒரு மூணு நாலு டைமென்ஷனில் ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கின்னு அவ்வளோ அசுர உழைப்பு நான் என்னென்னா இப்படி வெயிட் போட்டிங்க ஏன்னா இவ்வளோ திடீர்னு ஒல்லி ஆகிட்டீங்க அப்படிலாம் கேட்பேன் அந்தளவுக்கு வந்து உழைச்சிருக்கார் இந்த படத்துக்கு நிச்சயமாக தெரியும் நிறைய சாதனைகள் புரிய வேணும் அப்படிங்கிற சினிமா மேலே ஒரு தீவிரமான காதல் கொண்ட எங்கள் அண்ணன் வந்து அவர் இன்னும் பெரிய உயரம் வரணும் அப்படின்னு நான் எல்லாம் வேண்டிக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது அதாவது இவ்வளோ இவ்வளோ திறமைகள் இருக்குது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இவர் இன்னும் ஏன் வரலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க நிறைய பேர் பட் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் அதுக்கு தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட் அது கண்டுபிடிச்சி பல நூற்றாண்டுகள் இருக்கலாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது பெரிய சிகரம் இல்லை அது உருவான நாளில் இருந்து அது பெரிய சிகரம் தான் ஸோ உலகத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த வளர்ச்சி தெரிய வரும்போது அண்ணன் ஒரு சிகரம் அப்படின்னு தெரியும் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஏன்னா இதுக்காகவே நிறைய நான் நினைக்கிற வேண்டிய நிறைய பேர் இப்போவும் கேட்குறாங்க என்ன அதே மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு அதுக்கு ஒரு காரணம் ஒரு படம்னு சொல்லாமல் இருந்தேன் இந்த உடவலை சொல்கிறேன் இந்த உடம்பு ஏற்றாமல் டாய் அதே ஸ்டூடண்ட் மாதிரியே இருக்கணும் அது எப்போ கூப்பிட்டாலும் சேவ் பண்ணிட்டால் அவனுக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பார் மிகப்பெரிய முயற்சி இது உண்மையிலே வந்து சக்ஸஸ் ஆகணும் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் காதலர்கள்லாம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க கண்டிப்பாக ஒரு படத்தை வாங்கி ஒன்றா சாப்பிட்டுட்டு அந்த மரத்தை வந்து அந்த விதையை போட்டு அந்த மரமாக அந்த மரம் வளர வர காதலும் வளரணும் அந்த மாதிரி ஒரு மெசேஜ் இதில் இருக்குது சூப்பராக இருக்குது அதை தாண்டி இன்னொரு சஸ்பென்ஸ் இருக்குது அது படம் பார்க்கும்போது தான் தெரியும் ஸோ நிறைய சுவாரஸ்யங்கள் இந்த படத்தில் இருக்குது இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வந்து அபூர்வமாக தான் எங்கேயாவது நிகழும் அண்ணன் சொன்ன மாதிரி ஹாலிவுட்டில் அந்த பாய்வுட் அந்த படத்துக்கு பிறகு தமிழில் இந்தியாவில் முதல் முதலாக இப்படி ஒரு படம் எடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது இந்த படம் தான் அந்த படத்தில் நானும் ஒரு நடிகனாக நடித்ததில் ரொம்ப பெருமைப்படுறேன் இதில் காமெடிங்கிற விஷயத்தை தாண்டி நான் ஒரு பெரிய சீரியஸ் ஷோல் ஒன்று பண்ணியிருப்பேன் அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் படம் பார்க்கும்போது எனக்கே என்ன பார்த்து அழகாக வர்ற அளவுக்கு இருக்குது ஆனால் படம் பார்த்தா ரொம்ப இம்ப்ரஸ் ஆகிடும் ஸோ இந்த போன்ற நிறைய முயற்சிகள் சினிமாவில் வரணும் அதுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் எங்கள் ஜெய் ஆகாஷன்ன இந்த மாமரம் மிகப்பெரிய மரமாக சினிமாவில் ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்